நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட 441 பேர் வந்திருக்கீங்க. பல்வேறு வகையான கேள்வி, சந்தேகங்கள், எதிர்பார்ப்புகளோடு வந்திருப்பீங்க. ஸோ உங்கள் அனைவரையும் இந்த டெலிகிராம் மீட்டிங்ல சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளுக்குள்ள என்ன சந்தேகம், கேள்விகள் இருக்குது நம்ம கேட்கலாம். இந்த மீட்டிங் வந்து நம்ம நிறுவனத்துக்கு சார்பாகவோ அல்லது மக்களுக்கு சார்பாகவோ நம்ம பேச போறது கிடையாது. ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு பொதுநிலையான கருத்தை தான் நம்ம பேச போறோம். நம்மளுடைய எல்லா எதிர்பார்ப்பையும் சரி பண்ணக்கூடிய ஒரு இடத்துல யார் இருக்காங்கன்னா அது நிறுவனத்தினுடைய எம்டி தான், சரிங்களா? அதனால நம்ம பேச போற விஷயங்கள் எல்லாமே நீங்க என்ன நினைக்கிறீங்க, நிறுவனம் என்ன நினைக்குது, நம்ம என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, நிறுவனம் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம தகவல் தெரிவிக்க போறோம். இந்த டெலிகிராம் லைவ்ல நிறைய நபர்கள் வந்து டைரக்டர் இருக்கலாம், அத்தாரிட்டி உறுப்பினர்கள் இருக்கலாம், நிறைய குரூப் நண்பர்கள் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நாம அடுத்து டெலிகிராம்ல இந்த லைவ் எல்லாம் எடுத்து போடும் பொழுது நிறுவனத்தினுடைய உறுப்பினர்கள் பார்க்கலாம், அத்தாரிட்டி டைரக்டர் உறுப்பினர்கள் போயிட்டு மக்களினுடைய கேள்விகள் எந்த மாதிரி இருக்கு இந்த காலகட்டத்தில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நிறுவனம் அது சார்ந்த சில அறிவிப்புகளை கொடுக்கலாம், சில முடிவுகளை எடுக்கலாம். அதுக்காக மட்டும்தான் அந்த லைவை தவிர மற்றபடி நம்ம சொல்றதை அத்தனையுமே 100% உண்மை அப்படின்றத இங்க யாருமே எடுத்துக்க கூடாது, சரிங்களா? நம்ம சொல்லக்கூடியது நமக்குள்ள இருக்கக்கூடிய கருத்துக்கள். கூகுள் மீட்ல நிறுவனத்தை பத்தி நடக்கக்கூடிய கூகுள் மீட்ல நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நம்ம இதுல சொல்றோம். அதே மாதிரி நிறுவனத்தினுடைய எம்டி என்ன சொல்லியிருக்காரு, மற்ற யூடியூப் சேனல் யார் எது சொன்னாலும் அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்க நிறுவனத்தினுடைய எம்டி ஃபோரம் யூடியூப் சேனல் என்ன வருதோ அதை தான் நீங்க முழுமையா நம்பணும் அப்படின்ற மாதிரி எம்டி ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, சரிங்களா? நாமளும் கிட்டத்தட்ட யூடியூப் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 30 மாசத்துல நிறுவனத்துல என்ன தகவல் சொல்றாங்களோ அதை வந்து எந்த விதமான ஒளிமறைவுமின்றி இது வரைக்கும் மக்களுக்கு ஒரு சரியான தகவலை கொடுத்துக்கிட்டு வரோம் அப்படின்றதுல நம்புறேன். நான் நம்புறேன் கண்டிப்பா சரியான தகவலை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில இன்னைக்கு என்ன விஷயங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல நான் ஒரு 20 நிமிஷம் பேசிடுறேன், அதுக்கப்புறமா நீங்க பேசலாம், சரிங்களா? உங்களுக்குள்ள ஏன்னா இந்த கேள்விகள்லாம் இருக்கும், நீங்களும் அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரே பதில் நம்ம திரும்ப திரும்ப சொல்லணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நிறுவனத்துல வந்து இப்ப பேமெண்ட்டு ஜூன் 30க்குள்ள எல்லாத்துக்கும் போட்டுருன்னு சொன்னாங்க. ஸோ ஆல்ரெடி 3 திட்டத்துக்கு தான் போட்டிருக்கிறாங்க, ஓஎம், பிஎம், சில்வருக்கு. இன்னும் ஒரு 3 நாள் மட்டும்தான் இருக்குது. அதுக்குள்ள எல்லாத்துக்கும் பேமெண்ட் போட்டுருவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் போயிட்டு இருக்குது. நிறுவனம் சொன்ன மாதிரி முதல் வாரம் ஓஎம்க்கு போட்டுட்டாங்க, ரெண்டாவது வாரம் பிஎம், மூணாவது வாரம் வந்து சில்வருக்கு போட்டுட்டாங்க. இந்த 3 திட்டத்துக்கு உண்டான பேமெண்ட்டுமே சனிக்கிழமை ஈவினிங் தான் கிரெடிட் ஆயிருக்குது. வந்தவங்களுக்கு தெரியும், நீங்களும் குரூப்ல பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நிறுவனம் ஒவ்வொரு திட்டத்துக்கா போடுறதா இருந்தாலும் கூட இந்த வாரம் கோல்டு உறுப்பினர்களுக்கு உண்டான பேமெண்ட்டு சனிக்கிழமை நைட்டுக்குள்ளார வந்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாங்க.
மற்ற உறுப்பினர்களுக்கு வருமா இல்லது இன்னும் 4-5 நாள் நீடிக்குமா அப்படின்றத எம்டி சார் அவர்கள் 100% இன்னும் 3 நாட்கள்ல வந்து சொல்றதா நிறுவனத்தினுடைய தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா ஜூன் 30 வரைக்கும் அவர் டைம் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன டைமுக்கு நம்ம கண்டிப்பா அந்த காலக்கெடுவை கொடுத்துதாகணும். அதுக்கு அப்புறமா ஏதாச்சும் சொல்றாங்களா நிறுவனம் பேமெண்ட் சார்ந்த விஷயங்கள் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க ஒரு டைம் சொல்லிட்டாங்க, அதுக்கு முன்னாடியே நாம வந்து ஏன் போடல செய்யல அப்படின்னு சொல்றத நாம கேட்கறது நம்மளுடைய உரிமை, கடமை. அதை எங்கேயும் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் என்ன காரணத்துக்காக அந்த டைமை கொடுத்துருக்காங்க, அதுக்கு உள்ளார நம்மளுக்கு பேமெண்ட் வருதா இல்லை அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஏதாச்சும் விளக்கங்கள் சொல்றாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததா நிறைய நபர்களுடைய கேள்வி, சார் நாங்க பல பிரச்சனை இருக்குங்க சார், எங்க குறைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாதா? ஓப்பனா சொல்ல போனா நான் வந்து கடன் வாங்கி myv3adsல ஜாயின் பண்ணியிருக்கேன் சார், லோன் வாங்கி ஜாயின் பண்ணியிருக்கேன் சார், வட்டிக்கு வாங்கி நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் சார், பேமெண்ட் எனக்கு வராம நான் வந்து இந்த கமிட்மெண்ட் எல்லாம் சரி பண்ண முடியாம நிறைய நபர்கள் என்னை வீட்டுல வந்து கேட்கறாங்க சார், இதெல்லாம் நிறுவனத்துக்கு தெரியுமா தெரியாதா, பேமெண்ட் போட்டா நல்லா இருக்கும் சார் அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகள் போயிட்டு இருக்குது. நம்முடைய எதிரொலிகள் எல்லாமே நிறுவனத்துக்கு ஏதோ ஒரு வகையில போய்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? அதை சரி செய்யறதுக்கு உண்டான வேலையை நிறுவனம் கண்டிப்பா பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ பேமெண்ட் சார்ந்த விஷயம் தான் இப்ப நமக்கும் பிரச்சனையா அமைஞ்சிருக்குது, நிறுவனத்துக்கும் பிரச்சனையா அமைஞ்சிருக்குது. அதை போடுறதுல நிறுவனத்துக்கும் அந்த பேமெண்ட்டை தான் ஒரு இஷ்யூவா அமைஞ்சிருக்குது. அதை சரி பண்றதுக்கு உண்டான வேலைகளை எம்டி அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. 100% நம்மளுக்கு பேமெண்ட் வந்துடும் அப்படின்றத நிறுவனத்தின் சைடு இருந்து சொல்லியிருக்காங்க. அதனால யாரும் பயப்பட தேவையில்லை. வருவதில் ஒரு நாள் 2 நாள் காலதாமதம் ஆனாலும் கண்டிப்பா வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால பொறுமை என்பது முக்கியம். இந்த பொறுமையை கேட்டு கேட்டே ரொம்ப போர் அடிக்குது சார், எவ்வளவு நாள் சார் நாங்க பொறுமையா இருக்கிறது அப்படின்ற கொஸ்டினும் இப்ப எதிரொலிக்கிறது எனக்கே கேக்குது. நீங்கெல்லாம் ஆரம்பத்திலே ஜாயின் பண்ணியிருப்பீங்க, நிறைய லேக்ஸ் கணக்குல வாங்கியிருப்பீங்க, நீங்க பொறுமையா இருக்கலாம் சார். நாங்க இப்பதான் ஜாயின் பண்ணி ஒரு பேமெண்ட் கூட வாங்கல, 2 பேமெண்ட் வாங்கியிருக்கேன், 3 பேமெண்ட் தான் வாங்கியிருக்கேன். அப்படிங்கும்போது நாங்க எப்படி பொறுமையா இருக்குவோம் அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ல உங்களுக்குள்ள கண்டிப்பா வந்துகிட்டு தான் இருக்குது. குரூப்ல எல்லாம் நிறைய விமர்சனங்கள் போய்கிட்டு தான் இருக்குது. ஒரு 10 அடி தோண்டணும் அப்படின்னா ஒரு தண்ணி வந்துடும். நம்ம 9 அடி வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு அந்த 10வது அடியை தோண்டாம விட்டுட்டு வந்துட்டோம்னா அதனால நம்ம தான் பாதிக்கப்பட போறோம். ஏன்னா அந்த ஒரு அடியை ஒரு முயற்சியால தோண்டி இருந்தோம்னா அந்த தண்ணி கிடைச்சிருக்கும், அந்த கிணறு நம்மளுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கு. அந்த மாதிரி இவ்வளவு நாள் கிட்டத்தட்ட மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், இன்னைக்கு 27ஆம் தேதி வரைக்கும் பொறுமையா இருந்துட்டோம். இன்னும் ஒரு 3 நாள் பொறுமையா இருங்க. அதுக்குள்ள நிறுவனத்தினுடைய எம்டி கண்டிப்பா வந்து நம்மளுக்கு ஒரு அப்டேட் கொடுத்தே ஆகணும், கொடுப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஏன்னா அவங்களுக்கும் தெரியும், ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம வார்த்தைக்கு கட்டுப்பட்டு மக்கள் இவ்வளவு தூரம் இருக்காங்க. ஜூன் 30க்கு மேல போனா அவங்க அதுக்கப்புறம் என்ன வேணாலும் செய்வாங்க, என்ன வேணாலும் பேசுவாங்க அப்படின்றது நிறுவனத்துக்கு தெரியும். நம்ம ஒவ்வொரு உறுப்பினருடைய கமிட்மெண்ட்டும் நம்மளுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி எல்லா கமிட்மெண்ட்டும் நிறுவனத்தினுடைய எம்டி தலைமையில தான் போய் உக்காந்துருக்குது. ஸோ அவரு தான் நம்மளுடைய எல்லா கமிட்மெண்ட்டுக்கும் வழி சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்காரு. அதனால பொறுமையே இந்த ஒண்ணு ஒரு 3 நாள் ஜூன் 30 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதை வந்து எல்லாரும் கடைபிடிக்கணும் அப்படின்றது என்னோட கருத்து. நீங்க தான் அதுக்கப்புறம் முடிவு செய்யணும், சரிங்களா? ஏன்னா நம்ம உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து தான் அந்த நிறுவனத்தை ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். நாம ரன் ஆகலைன்னா நிறுவனம் ரன் ஆகாது. அப்ப நிறுவனத்துக்கு நாம ஏதாச்சும் ஒரு நெருக்கடி கொடுத்தோம்னா அப்ப நமக்கு இந்த பேமெண்ட் வர்றதுல ஒரு நெருக்கடி வரும்ன்றதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஒரு 10 நபர்களுக்கு முக்கியமா எமர்ஜென்சி ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னு அவங்க போய் ஏதாச்சும் ஒரு நிறுவனத்துக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரி செயல் செஞ்சாலும் மற்ற உறுப்பினர்கள் அனைவருமே அங்க பாதிக்கப்படுவாங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். இது நிறுவனத்துக்கு சாதகமா இல்லைங்க. நம்மளும் இந்த நேரத்துல கொஞ்சம் யோசனை பண்ணணும். அவசரத்துல நம்ம ஏதாச்சும் ஒண்ணு நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, ஐயோ அவன் ரொம்ப கோவக்காரங்க, டக்குன்னு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிடுவான், அருவாள் எடுத்து வெட்டிடுவான் அப்படின்ற மாதிரி கோவக்காரங்களா myv3adsல இருக்கிறோம். அப்படி நம்ம ஏதாச்சும் ஒண்ணு ஒரு அவசரத்துல நம்ம அந்த கமிட்மெண்ட்டை ஃபேஸ் பண்ண முடியாத நிலையில நிறுவனத்துக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரி சில செயல் செஞ்சோன்னா நம்மளுக்கு இந்த கமிட்மெண்ட்டும் உடனே சரியாகாது, எல்லா உறுப்பினர்களும் பாதிக்கப்படுவாங்க. கடைசியில நிறுவனம் வேற என்ன சொல்லணும், நீங்க செஞ்ச செயலால தான் இவ்வளவு டிலே ஆகுது அப்படின்ற மாதிரி காரணம் சொன்னாலும் அதையும் ஏற்கக்கூடிய மனநிலையில தான் நாம தள்ளப்படுவோம். அதனால பொறுமை என்பது இந்த 3 நாட்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நிறுவனத்தினுடைய எம்டி ஜூலை 1ஆம் தேதி 4வது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. அதுல நிறைய அறிவிப்புகள் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறுவனத்தினுடைய சைடு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு 2-3 கூகுள் மீட்டிங் நான் அட்டன் பண்ணேன். ஸோ அதுல கூட அந்த மாதிரியான தகவல் சொல்லியிருக்காங்க. எம்டிக்கும் தெரியும், ஜூன் 30க்கு அப்புறம் நாம ஒரு பொறுமையா இருந்தோம் அப்படின்னு சொன்னா மக்களுடைய செயல்கள் என்னவா இருக்கும் அப்படின்றது கண்டிப்பா தெரியும். அதனால ஒரு நல்ல முடிவை குடிப்பாரு, கண்டிப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அடுத்ததா பாத்தீங்கன்னா எம்டி சார் ஏன் வந்து தகவலே சொல்றதுல நாங்க இவ்வளவு தூரம் போராடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான கொஸ்டின் ஓடும் எல்லார் மனசுலயும், என் மனசுலயும் ஓடுது. அதுக்கு என்ன விளக்குன்றதை நான் சொல்லிடுறேன். நிறுவனத்து மேல வந்து 4-5 வழக்கு இருக்குது, அது எல்லாத்துக்குமே தெரியும். அதுல பாத்தீங்கன்னா ஒரு சில வழக்கு வந்து நிறுவனத்துக்கு சாதகமா முடிஞ்சிருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ சந்தோஷமான விஷயம்தான். ஸோ அந்த மாதிரியான சில வழக்குகள் சார்ந்து அவர் போயிட்டு இருக்கும் பொழுது நமக்கு வந்து வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து டைம் இல்லாத காரணத்தினால அவரு போடல. அதே மாதிரி அவர் வீடியோ போட்ட இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கெல்லாம் நம்ம ஆளுங்க இந்த கமிட்மெண்ட் காரணமா அவர் வீடியோல போய் நம்ம உறுப்பினர்களே வந்து நிறுவனத்துக்கு எதிராகவும் அல்லது எம்டிக்கு எதிராகவும் பல கருத்துக்கள் அந்த யூடியூப்ல போய் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செஞ்சிருக்கீங்க. ஏன் இதுல இருக்கிற நிறைய நபர்கள் கூட நீங்க பதிவு செஞ்சிருக்கலாம். அப்படி பதிவு செய்யும் பட்சத்துல அதை எல்லாத்தையும் ஒரு ஆவணமா எடுத்து ஆல்ரெடி ஏற்கனவே நம்மளுடைய நிறுவனத்தை மூடணும் செய்யணும், அப்படியே myv3adsல ஜாயின் பண்ணுங்கிறவங்களா முட்டாளுங்க கோமாளிங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வாட்ஸ்அப்லாம் வந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சில நபர்கள் நம்ம எதிர்மறையா போடக்கூடிய கருத்துக்கள்லாம் ஒன்று சேர்த்து myv3ads நிறுவனத்துல பணமே வரலைங்க பாரு, உறுப்பினர்களே இந்த மாதிரி பேசுறாங்க செய்யறாங்க அப்படின்னு அதையெல்லாம் ஒரு ஆவணமா சேர்த்து கொண்டு போய் ஒரு பிரச்சனையை உண்டாக்கிட கூடாது அப்படின்றதுக்காக தான் அவரு யூடியூப்ல வீடியோ போடாம இருக்கிறதுக்கான ஒரு காரணமாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம பணம் வந்தா ஓகே ஆகும்னு சொல்லிட்டு நம்ம பேசுறோம், ஓகே, அது நம்மளுடைய சந்தோஷம். வராத பட்சத்துல நம்மளுடைய குறைகளை அங்க சொல்றோம். ஸோ அதை நிறுவனத்துக்கு நெருக்கடியா கொடுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம சொன்ன மாதிரி அந்த பேமெண்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் ஒரு தகவல் சொன்னா மக்கள் ஏத்துப்பாங்க, நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதில் கண்டிப்பா நமக்கு இந்த ஜூன் 30க்குள்ளார ஒரு அறிவிப்பை கண்டிப்பா சொல்லுவார். அதுவும் இல்லாம சில விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட ஓப்பனாகவும் சொல்லிட முடியாதுங்க. நிறுவனம் 1008 இன்னல்களை சந்திச்சுட்டு இருக்குது. அத்தனையும் நம்ம நிறுவனத்துக்கிட்ட சொன்னோம்னா புரிஞ்சுக்கிற நபர்கள் புரிஞ்சுப்பாங்க. ஒரு சில நபர்கள் மேலோட்டமா புரிஞ்சுக்கிறவங்க இதெல்லாம் ஒரு காரணமாப்பா, சும்மா சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் நிறுவனத்துக்கு பின்னாடி இருந்து அந்த எம்டி அவர்கள் வந்து என்னென்னலாம் செய்யறாரு அப்படின்றது கூட இருக்கிற நபர்களுக்கு தெரியும், புரிஞ்சுக்க கொள்ளக்கூடிய நபர்களுக்கு தெரியும். ஒரு டைரக்டர் 500 கோடி 1000 கோடி போட்டு ஒரு படம் எடுக்கிறாருன்னா அவர் எந்தெந்த லொகேஷனுக்கு போகணும், யாரை செலக்ட் பண்ணணும், எவ்வளவு செலவாகுது அப்படின்றது அவருக்கு தெரியும். வருஷ கணக்குல அந்த படம் எடுக்கிறாரு. ஆனா நாம ஒரு தியேட்டர்ல போய் உக்காந்து 2 மணி நேரம் பார்த்துட்டு படம் சரியில்லைங்க பிளாப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறோம். நம்மளுடைய செலவு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம். பட் அந்த படத்தை எடுக்கிறதுக்கு உண்டான செலவு பல கோடி பல மணி நேரம். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கான்செப்டை உருவாக்குறதுக்கு எம்டி அவர்கள் எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பாரு, இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு எவ்வளவெல்லாம் பின்னாடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்றது நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தா தெரியும். நம்ம கேப்சா அடிச்சுட்டு அமௌண்ட் வரலன்னு நீங்களும் சொல்றீங்க, நானும் சொல்றேன். இது நம்மளுடைய தரப்பு. நம்ம சொல்லலாம், நீங்க அதானே வேலை கொடுக்குறீங்க, கேப்சா அடிக்க சொல்றீங்க, வேலட்ல அமௌண்ட் வந்தா வித்ரா போட சொல்றீங்க, நாங்க எடுத்துக்கிறோம், இது நம்மளுடைய வேலை, அவ்வளவுதான். பட் அதை ரெகுலரா நம்மளுக்கு கொடுக்கணும், அதை கொடுக்கறதுல எந்த இஷ்யூஸும் வரக்கூடாது அப்படின்னு வேலை செய்யறதுக்கு அந்த எம்டி எவ்வளவு வேலை செய்யணுன்றதை நம்ம அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். சரிங்களா? அதனால கொஞ்சம் நிறுவனத்துக்கு பொறுமை தான் இந்த நேரத்துல அவசியம் அப்படின்றத நான் இந்த மூலியமா சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குரூப்ல நிறைய நபர்கள் நிறைய கருத்துக்கள் நிறைய பேசுறாங்க, நிறைய உருக்கமான பதிவுகள் எல்லாம் பேசுறாங்க. நிறைய நபர்கள் நமது உறுப்பினர்களே குரூப்பை வந்து நிறைய கலாய்க்கிறாங்க. நிறைய விஷயங்கள் நான் பாக்குறேன் நிறைய குரூப்ல. நான் யாருக்கும் ரிப்ளை பண்றதில்ல. சரி ஓகே, மக்கள் சொல்றாங்க, அதை சொல்றது மூலியமா அவங்களுடைய அந்த கமிட்மெண்ட், மனசுல இருக்கிற பாரம் வெளியில வருது. அதை நம்ம மேலும் அதுக்கு ஒரு கருத்து சொல்லி ஏன் அவங்கள டென்ஷன் பண்ணணும் அப்படின்றதுனால விட்டுறது. மனசுல இருக்கிறது அப்படி பேசுனா அவங்க பாரம் குறையும்னு நினைக்கிறாங்க, சரி ஓகே குறையட்டும் அப்படின்றதுனால நான் அதுக்கு சொல்றதுல.
ஏன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிடுச்சு இல்லையா? உங்ககிட்டயும் சில கொஸ்டின் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அரை மணி நேரம் அப்படின்றதுக்காக தான் நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், நிறுவனத்தினுடைய எம்டி ஜூன் 30க்குள்ள நம்மளுக்கு ஒரு அப்டேட்டை கொடுப்பார், பேமெண்ட்ஸ் அந்த அப்டேட்டை கொடுப்பார். ஜூலை 1ல இருந்து வரக்கூடிய சில புதிய அப்டேட்டுகளையும் கொடுப்பார் அப்படின்ற மாதிரியான செய்தியை நிறுவனத்தின் சைடு இருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை ஒவ்வொரு திட்டத்துக்காக போடுறதா இருந்தாலும் இந்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளார, சனிக்கிழமை ஈவினிங்கே நம்மளுக்கு கோல்டு மெம்பருக்கு உண்டான பணம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முதல்ல இந்த மார்ச் மாசம் போட்ட பெண்டிங் பேமெண்ட்டும் வரும் அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. நிறுவனம் நம்மளை ஏமாத்திட்டு எங்கேயும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, படத்துல சொல்ற மாதிரி. சரிங்களா? ஏன்னா அது ஒன்றும் முட்டு சந்தில் நடக்கிற கம்பெனி கிடையாது. தமிழ்நாடு மட்டும் இல்லாத இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் myv3adsல உறுப்பினர்கள் இருக்காங்க. அப்படி ஒரு பிரபலமான கம்பெனி வந்து நம்மளை எல்லாத்தையும் ஏமாத்திட்டு எங்கேயும் போய் அவங்க இருந்துட முடியாது, ரன் பண்ணவும் முடியாது. சரிங்களா? அதனால நாம தான் நிறுவனம், நிறுவனம் தான் நாம. நிறுவனம் நல்லா இருந்துச்சுன்னா நாம நல்லா இருப்போம், நாம நல்லா இருந்தா நிறுவனம் நல்லா இருப்போம். அதுக்கு நாம ஏதாச்சும் நெருக்கடி கொடுத்தோம்னா அதனால வரக்கூடிய நிறுவனம் நெருக்கடி நமக்கு தான் அப்படின்றத எல்லாரும் மனசுல வச்சுக்கணும். நம்ம ஏதோ போய் ஒரு கேஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா உடனே நிறுவனத்துக்கு இருந்து பணத்தை வாங்கி நமக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு நிறைய பேர் கொஞ்சம் மேலோட்டமா சிந்திக்கிறீங்க. அதனுடைய தாக்கம் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும், ரொம்ப பெருசா இருக்கும். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. இதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். மரத்தை மேல உச்சியில ஏறி உக்காந்துக்கிட்டு அந்த மரத்தை சாக்கணுன்றதுக்காக அடியில வெட்டணும்னு வச்சுக்கேன். மரத்தை உச்சியில நாம இருக்கிறோம், அடிமரம் வெட்டினா மரத்தங்க தான் பாதிப்பு, நமக்கு தான் பாதிப்பு அப்படின்றத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதனால myv3ads உறுப்பினர்களுக்கு இப்ப ரொம்ப ரொம்ப பொறுமை. நம்ம அவசரப்பட்டு பேசக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை நமக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளே சாதகமா பயன்படுத்திப்பாங்க. அதை நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஓகே, அடுத்ததை யார் என்ன கருத்து சொல்றீங்க அப்படின்றத பார்க்கலாம். 8 மணிக்கு ஷார்ப்பா முடிச்சிடலாம். மணிரத்னமா? செல்ல மணி, சரி ஏதோ ஒரு பேரை தப்பா நினைச்சுக்காதீங்க. அடுத்தது பார்த்திபன் அருண்குமார் எஸ். நான் சொன்ன கேள்வியை தவிர்த்து நீங்க கேட்கலாம், பேமெண்ட் சார்ந்த விஷயங்களை சொல்லிட்டேன். சரிங்களா சார்? இருக்கீங்களா? நான் பேசுறது கேக்குதா? யாரோ ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம். கோல்டு கிங் இருக்கீங்களா? பூபாலன், அருண் இருக்கீங்களா?
சார் கேக்குது சார்.
கொஞ்சம் சவுண்டா பேசுங்க சார்.
சார் கேக்குது சார்.
மந்திரமா?
மந்திரம் தான் சார். எஸ்
என்ன சார் அது பேரு மந்திரம்னு வச்சிருக்கீங்க?
சார், இது வந்து பேர் வந்து மந்திரமூர்த்தி.
ஓ அப்படியா, சரி ஓகே சார்.
ஆமா
சரி சொல்லுங்க சார், உங்களுடைய கருத்து என்ன, சந்தேகம் என்ன சொல்லுங்க சார்.
சார், என்னோட கருத்து வந்து இப்ப நம்மளோட கமிட்மெண்ட் வந்து முடிக்கணும். நம்மளுக்கு கீழே இருக்க டவுன்லைனோட கமிட்மெண்ட்டையும் ஃபர்ஸ்ட் முடிக்கணும்.
ஓகே ஓகே,
ஏன்னா அவங்களுடைய சந்தோஷம் தான் நம்மளுடைய சந்தோஷம் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நம்ம சொல்லிதான் அவங்க நம்ம டவுன்லைன் நம்ம கீழே ஜாயின் பண்ணிருக்காங்க.
ஆமா.
முதல்ல நிறுவனம் உங்களுக்கு ரெண்டாவது தான்.
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் வந்து மந்திரம் தான்.
ஆமா.
மந்திரம் சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவருடைய டவுன்லைன் உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணியிருப்பாரு.
ம். ஆ.
கண்டிப்பா மந்திரத்தினுடைய கமிட்மெண்ட் நிறுவனம் சரி செய்யும். அது கீழே இருக்கிற டவுன்லைன் மக்களுடைய கமிட்மெண்ட் கண்டிப்பா பூர்த்தி செய்யும்.
ம். Thank you sir. நன்றி சார்.
சரிங்களா?
Okay, thank you sir.
Okay. அடுத்தது பார்த்திபன் இருக்கீங்களா? சரண்யா தாஸ் இருக்கீங்களா? Gold king Arun, Maha, Ajith Ambur sir இருக்கீங்களா? டைம் ஓடிக்கிட்டு இருக்குங்க, 7:33 ஆயிடுச்சுங்க. யாராவது ஒருத்தர் பேசினா தான் நான் பதில் சொல்ல முடியும். சரி, ஓகே. நீங்க யாரா பேசுற வரைக்கும் நானே பேசுறேன். கோல்டு கிங் இருக்கீங்களா? அருண் பிரதர் யாரா இருக்கீங்களா? சரி, ஓகே. இப்ப சில நபர்கள் வந்து சில கொஸ்டின் எல்லாம் கேக்குறாங்க. அப்ளைன்ல எல்லாமே வந்து சீலிங் அச்சீவர் சார், 1800 ரூபா ஒரு நாளைக்கு வாங்குறாங்க. அவங்க கட்டண பணத்துக்கு மேல பல மடங்கு வாங்கிட்டாங்க சார். அதனால அவங்கெல்லாம் வந்து இன்னும் ஒரு மாசம் கூட வெயிட் பண்ணாங்க சார். நாங்க இப்பதான் ஜாயின் பண்ணிருக்கிறோம், ஏன் வெயிட் பண்றோம் அப்படின்ற மாதிரி சில கொஸ்டின் கேக்குறாங்க. அவரு சீலிங் அச்சீவர் முடிச்சிட்டாரு, பல லட்சம் வாங்கிட்டாரு, ஓகே சந்தோஷம். அவர் வந்து அந்த வாய்ப்பு அவருக்கு முன்னாடியே கிடைச்சது, அதை அவர் ஜாயின் பண்ணாரு, அவர் வாங்கிட்டாரு. நாம லேட்டா ஜாயின் பண்ணோம், நம்மளுக்கு லேட்டா தானே கிடைக்கும். நீங்களும் அந்த கட்டின அமௌண்ட்டும் சம்பாதிக்கலாம், அதுக்கு மேலே பல லட்சம் சம்பாதிக்கலாம். இங்க யாருக்கும் myv3adsல தடை என்பதே கிடையாது. முயற்சி இருந்தா போதும், தாராளமா நீங்களும் சம்பாதிக்கலாம்.